இந்தியாவில் இந்த கிறிஸ்துமஸ் காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான நடைபெற்ற தாக்குதல் குறித்து அத்தனை கிறிஸ்தவ மக்களும் அத்தனை திருச்சபை தலைவர்களும் எல்லா மதங்களை சார்ந்த தலைவர்களும் இன்றைக்கு வருத்தமடைந்திருக்கிறார்கள். இது ஏதோ கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறையாக மாத்திரம் பார்க்கவில்லை, அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான ஒரு தாக்குதலாகவே அத்துணை சமயத்தை சார்ந்த மக்களும் பார்க்கிறார்கள். நாங்களும் இதை அப்படியே பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களுடைய உரிமை என்பது இது கிறிஸ்தவர்களுக்கான உரிமை மாத்திரமல்ல, இந்த இந்திய திருநாட்டிலே வாழுகின்ற அத்துணை மக்களுக்கும் தாங்கள் விரும்புகின்ற மதத்திலே அவர்கள் வழிபாடு செய்யவும் அதை பரப்பவும் உரிமை இருக்கிறது. இந்த அச்சுறுத்தல் அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான அச்சுறுத்தல். இந்த அச்சுறுத்தல் சமய சார்பற்ற நாடு இந்தியா என்று அரசியல் சாசனத்திலே முகவுரையிலே அமைந்திருக்கக்கூடிய வாசகத்துக்கு எதிரான அச்சுறுத்தல். இது ஓட்டு வங்கிக்கான அச்சுறுத்தல் என்று நாங்கள் கருதுகிறோம். எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் ஒற்றுமையாக ஒரே உணர்வோடு இருக்கிறோம். சமத்துவ பொங்கலை நாங்கள் எல்லோரும் கொண்டாடுகின்றோம். விளைச்சலை கொடுத்த இறைவனுக்கு நாங்கள் எல்லா மதங்களும் நன்றி கூறுகிறோம். அப்படி இருக்கும்போது மத துவேஷம் இங்கு எங்கே இருக்கிறது? பொய்யான ஒரு மத துவேஷத்தை பரப்பி அதன் மூலமாக ஓட்டு வங்கியை பெற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு கண்டன குரலாக இன்றைக்கு நாங்கள் இதை நடத்தியிருக்கிறோம். இதை பொறுப்பேற்று மிக நேர்த்தியாக செய்த சென்னை பேராயர் அருட்பெருந்திரு பால் பிரான்சிஸ் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் தென்னிந்திய திருச்சபை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதிலே கலந்து கொண்ட பெந்தகோஸ்தே திருச்சபை மற்றும் அநேக திருச்சபை தலைவர்கள், பேராயர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து
கிறிஸ்தவ மக்களும் தொடர்ச்சியாக இது போன்ற தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். இது வருத்தம் அளிக்கிறது. இதன் மூலமாக ஒன்றிய அரசுக்கும் இன்னுமாக தமிழக அரசுக்கும் கூட நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, இதற்கான ஒரு சிறப்பான சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். இது கலவரத்தை உண்டு பண்ணுகின்ற ஒரு முயற்சி. இதை சரியாக கையாள வேண்டும். இன்றைக்கு இந்திய தண்டனைவியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய சூழல்களை எல்லாம் மாற்றி இதற்கு ஒரு சிறப்பான ஒரு சட்டத்தை கொண்டு வரவும், அதன் மூலமாக பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு விரைவிலே நீதி வழங்குவதற்காகவும், அதே போன்று இந்த பாதிப்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளுக்கு அந்த இழப்பீடை பெறுகின்ற வகையிலே புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும். தமிழக அரசு இயற்ற வேண்டும். மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக தமிழக அரசு எப்போதும் விளங்கி கொண்டிருக்கிறது. இதிலும் ஒரு தனி சட்டத்தை தமிழக அரசு முன்மாதிரியாக ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம்.
ஐயா, நடிகர் விஜய் வந்து கிறிஸ்துவர். விஜய்.
அவர் எப்படி ஆதரிப்பீங்களா?
நான் பேசும்போதே சொன்னேன், படம் பார்க்க விரும்புகிறவர்கள் பார்க்கட்டும், நடிப்பை மிக அழகாக நேர்த்தியாக அவர்கள் செய்திருக்கிறார் என்று பாராட்டுகிறவர்கள் பார்க்கட்டும், ஆனால் அது வாக்கு வங்கியாக மாறிப்போய்விடக்கூடாது என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
நீங்க இதற்காக ஒரு கிறிஸ்தவர் வந்து அவர் குரலே கொடுக்கல, அது உங்க கண்டனம் தெரிவிக்கிறீங்களா தவெக தலைவருக்கு?
அது அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சார்ந்த விஷயம்.
இல்ல, அவர் தலைவரா இருக்கிறாரு, ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறாரு.
அது அவரிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும்.
உங்கள் சார்பாக, தென்னிந்திய சார்பாக ஏதாவது கண்டனமோ ஏதாவது
தென்னிந்திய திருச்சபை சார்பாக நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறோம்.
தவெக தலைவர்
அது அவருடைய பொறுப்பு.
அது
நீங்கள் தான் சொல்லிருக்க தலைவர் என்று.
thank you, thank.
தமிழாண்டியோட ஸ்டிக்கரே கிடையாது, ஒரு பக்கம் மட்டும்தான் இருந்தது. அதனால அவங்க சூப்பராக அது போயிடுது.
ஒன்றிய அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு அதனுடைய கிளை ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத், பஜரங்கதள், RSS போன்ற அமைப்பின் உறுப்பினர்கள் மத விஷத்தை தூவிக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கிறிஸ்தவ வழிபாட்டிலே புகுந்து அதை இடையூறாக்கி கிறிஸ்தவ கொண்டாட்டங்களுக்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருந்த மக்களை அடித்து உதைத்து பெண்கள் என்றும் கூட பார்க்காமல் அவர்களை அவமானப்படுத்தி இப்படியெல்லாம் சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்திய அரசியல் சாசன புத்தகம் ரொம்ப அழகா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். நமக்கு மத உரிமை அவரவருடைய உரிமை. இது மத சார்பற்ற ஒரு நாடு. எந்த மனிதரும் எந்த மதத்தையும் புண்படுத்தவோ எந்த மதத்தை பின்பற்றுகின்றார்களோ அவர்களை துன்பப்படுத்தவோ முடியாது. எனவே மனித நேயமும் மனித மாண்பையும் காக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த கும்பல்கள் சீரழித்துக் கொண்டு இருக்கின்றன. எனவே மனித உரிமை மீறலாகும் இதை நாங்கள் பார்க்கின்றோம். யாருக்கும் யாரையும் தாக்கக்கூடிய உரிமை கிடையாது. யாருக்கும் எந்த மதத்தையும் மதத்தினரையும் அழிக்கவும் சீரழிக்கவும் அவமானப்படுத்தவும் உரிமை கிடையாது. எனவே இந்த வன்முறையை, அசிங்கமான ஒரு தாக்குதலை நாங்கள் கிறிஸ்தவர்கள் ஏறக்குறைய 45 லட்சம் பேர் தென்னிந்திய திருச்சபையில் இருக்கிறார்கள். 26 பேராயங்கள் இருக்கிறது. வன்மையாக நாங்கள் இதை கண்டிக்கிறோம். தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயமும் இதை முன்னெடுத்து இந்த நாளிலே நடத்திய இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் வழியாக நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கின்றோம். இனிமேல் இதுபோல் தொடரக்கூடாது என்கின்ற எச்சரிக்கையும் நாங்கள் தருகிறோம்.
வேற அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுங்க? அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுங்க? இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நிறுத்துறீங்களா இல்ல அடுத்தது ஏதாவது?
அடுத்த கட்டத்திற்கு முன்னெடுப்போம். மதுரையிலே நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். திருச்சி, தஞ்சாவூர், கடலூர் ஒவ்வொரு திருச்சபையும் எடுத்து செய்யவிருக்கிறது.
ஐயா,
துவக்கம் சென்னையிலே ஆரம்பித்தோம்.
ஐயா,
ஐயா, RSS என்ன
நீங்க
தொடர்ச்சியா
சொல்றாங்கன்னா கிறிஸ்தவருக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாது, அவங்களே பல்கலை இருக்காங்க, ஜாதி இருக்கு அவங்களுக்குள்ளேயே, ஜாதி வேறுபாடு இருக்கு.
அந்த வித்தியாசம் அது நம்ம வந்து அவரவருடைய இதுங்க, நம்ம அதை பத்தி ஒன்றும் இங்கே சொல்றதுக்கு இல்லை.
ஐயா தொடர்ச்சியா
இல்ல, இதை நீங்க வந்து பேராயத்து இது பேராயம் வந்து முதலமைச்சர்கிட்ட எடுத்துன்னு போக போறீங்களா? மனு மாதிரி என்ன கொடுக்க போறீங்களா? இல்ல எப்படி தெரிவிக்க போறீங்க?
தமிழக அரசு சிறுபான்மையினரை காக்கின்ற ஒரு அரசு. தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுதுமே சிறுபான்மையினர் மக்களோடு நிற்கக்கூடியவர். எனவேதான் சிறுபான்மையினர் அவரோடு நாங்கள் நிற்கின்றோம். அவர் இருப்பது, அந்த அரசாங்கம் இருப்பது, அரசு இருப்பது எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு.
ஐயா, வர தேர்தலில் நீங்க ஆதரிக்கிறீங்களா?
தொடர்ச்சியா
திமுக ஆதரிக்கிறீங்களா? வர தேர்தல் நீங்க ஆதரிக்கிறீங்க?
இப்போ அதை நாங்கள் சொல்ல மாட்டோம். கட்சி மாறுது, காட்சியும் மாறுது.
ஐயா தொடர்ச்சியா இந்த இந்துத்துவத்தை திணிக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
நேரம் வரும்போது சொல்லுவோம். இந்துத்துவா வேற, இந்து மதம் வேற. இந்து மதத்தின் மக்கள் எல்லாரும் எங்களுடைய உடன்பிறப்புகளாக நாங்கள் பார்க்கிறோம். இந்துத்துவா கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம். இந்துத்துவா கொள்கை ஒரு பாசிச கொள்கை, அதை நாங்கள் எப்பொழுதுமே எதிர்த்து நிற்கிறோம். Thank you.
நன்றி நன்றி.